எங்கள் Jaya's Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கின்றோம். கடகம் ராசி Cancer 2025 ஆண்டுக்கான பலன்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் மற்றும் சவால்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த ஆண்டு உங்களுக்காக புதிய வாய்ப்புகள், உறவுகள் மற்றும் தொழில்முறை முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. இருந்தாலும் சில நிலைகளில் சவால்கள் மற்றும் மன அழுத்தம் கூட இருக்க முடியும். இவ்வாறு ஒற்றுமை, பொறுமை மற்றும் திட்டமிடலுடன் செயல்படுவது மிகவும் முக்கியமாக இருக்கும். பொதுவான பலன்கள். பணம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள், முதலீடுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் தோன்றி உங்களின் பணப்பரிமாற்றம் மேம்படும். ஆனால் அதிக செலவுகளுக்கு பழக்கப்படாமல் பொருளாதார நிலையை சீராக பராமரிக்க கவனமாக இருக்க வேண்டும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் அல்லது சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போதும் மன அமைதியுடன் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதலையும் ஆதரவையும் பெறுவீர்கள். ஆரோக்கியம். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் மற்றும் அலைச்சல் உண்டாகலாம். அதனால் மனநல பராமரிப்பு மிகவும் முக்கியம். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். கடகம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் சிறந்த முன்னேற்றங்கள் மற்றும் உயர்வு கிடைக்கலாம். புதிய தொழில்கள், வேலை வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் வந்து சேரும். பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். பயணங்கள் இந்த ஆண்டின் முக்கிய அம்சமாக இருக்கும். தொழிலுக்கு அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக பயணங்கள் நடைபெறலாம். பயணங்களால் புதிய அனுபவங்கள் மற்றும் அறிவுக்கு வழியின்றி உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது இந்த ஆண்டில் கடகம் ராசிக்கு சற்று சவால்களை உண்டாக்கக்கூடும். எனவே முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நிறைய சிந்தனை மற்றும் ஆராய்ச்சி செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஏப்ரல், மே மற்றும் அக்டோபர் மாதங்களில் அதிக வாய்ப்புகள். உறவுகள் மற்றும் குடும்பம். ஜூன் மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல். ஆரோக்கிய பராமரிப்பு. ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: கடகம் ராசிக்காரர்கள் தங்களுடைய பொறுமை, பரிசுத்தம் மற்றும் திட்டமிடல் மூலம் பல்வேறு முன்னேற்றங்களை அடைய முடியும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியம், பணம் மற்றும் குடும்பத்தை சமநிலையாக பராமரித்து செயல்படுவது முக்கியம்.
சரியான ஆலோசனை: உங்கள் வாழ்க்கையில் பொறுமையுடன் செயல்பட்டு சிரமங்களை சமாளிக்க கவனம் செலுத்துங்கள். உங்கள் குடும்பம், பணம் மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் பராமரித்து இந்த ஆண்டு நல்ல முறையில் கடக்க முடியும். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.